மச்சான், எனக்கும் உமேராக்கும் குட்டி குட்டி ரோஸ் பட்ஸ் மாதிரி வச்சு கட்டின பூ வாங்கிட்டு வாடா, மல்லிகைப்பூ. அது ந- முட்டை இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வா. அப்போ தான் அசருக்குள்ளே அது நல்லாவே இருக்கும். இல்லைன்னா விரிஞ்சதுன்னா ரொம்ப விரிஞ்சிரும்.
சரி வாங்கிட்டு வரேன். அம்மாக்கெல்லாம் எதுவும் வாங்கணுமா?
ஆமாம், எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்துரு பேசாமல். ஏன்னா அசருக்கு காக்காட பொண்ணு வீட்லேருந்து இங்கே சீர் கொண்டு வரோம், உடுப்புலாம் கொண்டு வரோம், அதனால தான்.
சரி வேற என்ன வேணுமா?
வேற என்ன வேணும் உமேரா? ஐஸ்கிரீம் சொல்லி விடுமா?
ஓகே ஓகே, எனக்கு பட்டர்ஸ்காட்ச்.
ஆ, எனக்கு ஒரு வெண்ணிலா, அவளுக்கு ஒரு பட்டர்ஸ்காட்ச். வேற நீ எக்ஸ்ட்ரா எது வாங்கிட்டு வந்தாலும் நாங்கள் திங்க தான் செய்வோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து அருண் ஐஸ்கிரீமில் குட்டி குட்டி பைட்ஸ் வருதுல்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தால் கூட ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சு அப்பப்போ தின்னுக்கலாம்.
ஆமா, ஐஸ்கிரீம் அது ஒண்ணு தாண்டி இப்ப குறைச்சலா இருக்குது.
என்னாச்சு மாமி? வெளியிலலாம் நல்லா குளு குளுன்னு தானே கிளைமேட்டாக இருந்துச்சு. வெயிலில் தான் மண்டை சூடாக உண்டா? காலையிலேயே ஹீட்டர் போட்டு விட்ட மாதிரி சூடாக வர்றீல.
ஆ, யாருக்கு மண்டை சூடு? உனக்கு தான் மண்டை சூடு. அம்மைக்கு உனக்கு இதான் வேலையோ? ஒரு வேலையை பார்க்க மாட்டீங்களோ? லொகர் நேரமா வீட்டே சோறு என்ன ஆக்கிக்கிறோம் என்ன அரைச்சிக்கிறோம் அடுப்பங்கரை வந்து பார்க்க வேண்டியதுனடி. ஆ, உங்க அம்மா காரியம் என்னன்னா, ஆ ஏது அந்த வேலை இது இந்த வேலை இது, அவுட்ல காடு கொடுக்க போகணும், வீட்டுல காடு கொடுக்க போகணும், ஒட்ட பொழுதாயிட்டுன்னு ஓடுறா. ஆ, உனக்கு என்னன்னா நீனும் வந்து சோத்த ஆக்காம கறிப்புளி ஆக்காம ஒன்னும் ஆக்காம உட்காந்துட்டீங்களா? ஏன் மாவ புள்ள புள்ள உண்டா வைக்கிறா, பாவம் அவளுக்கு பசிக்காதாடி. நேரத்துக்கு வேற வேலைக்கு சோறு கொடுக்க மாட்டாமா? ஆ, இவ அம்மையும் உன் அம்மையும் ரெண்டு பேரும் சுத்த போயிட்டா நீ ஆக்க மாட்டீங்களாடி போய் அடுப்பங்கரையில? வேலை இல்ல எனக்கு. இந்த நேரத்துல நாங்க போய் கிடந்து சாகணுமா அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு?
என்ன மாமி சொல்கிறியா? அம்மா தான் சொன்னா உங்கள் பத்து நாளைக்கு வேலைக்கார அக்கா வருவோம், கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிகிற வரைக்கும்னு. அவளே எல்லா சமையலும் பண்ணிடுவோன்னு சொன்னோம். இங்கே உள்ள வேலையே பார்க்க முடியலையே மாமி. வேலைக்கார அக்காவுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வர கேட்டோன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தா.
என்ன ஹலிமா சொல்றா? ஒன் டேக்கா செவன் ஹண்ட்ரடா?
ஆமாம் உமைரா, ஒன் டேக்கு செவன் ஹண்ட்ரட் கேட்குறாங்களாம். சாப்பாடு மூணு வேளையும் செஞ்சு வச்சுட்டு போகணும்ல, அதனால.
ஆமாடியா, அம்மா நல்ல வியாக்கியானம் பேசுவா. ஆ, சோத்தை வடிச்சு ஆக்காம குக்கர்ல வச்சுட்டு போயிட்டா. காணதுக்கு மீன் ஆக்கி போட்டு போய்க்கிறா. கூட கீரை வெண்டைக்கான்னு ஒரு காய்கறியும் இல்ல. என் புள்ள புள்ள உண்டா விக்கிறா, அவ காய்கறி டெய்லி நீங்க வேணாமா? வேற வேலை இல்லையே எங்களுக்கு. நாங்க கடந்த அடுப்புங்களை சாவுடி மாடி போய் கீரை ஏதாவது ஆஞ்சி ஆக்க மாட்டியா? பெரிய பிள்ளை தானே, அறிவில்ல, வேலையில ஒண்ணு பார்க்க மாட்டியாடி வசியா கழி மட்டை.
ஆமாம், உங்கள் வீட்டு கல்யாணத்தில் நீங்கள் வேலைக்காரி கூட வைக்கல ஒருத்திக்கும். அவ்வளோ வேலையை நாங்கள் உட்காந்து பார்த்தோம் உட்காந்து. எங்கள் அம்மா மாங்கு மாங்குன்னு சோறாக்கி போடுறது, கறி ஆக்கி போடுறது, எல்லா வேலையும் பார்த்து உங்கள் மாமா கல்யாணம் முடிஞ்சதோட என் அம்மா வந்து ஹால் ஹவால் ஆவிட்டா. அப்போ அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை என்னாண்டு ஏற எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்களா? நான் தானே அப்போ எங்கள் அம்மா எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலும் ஆக்கி கொடுத்துட்டு இருந்தேன். வசியா கல்யாணம் வசியா கல்லி எங்கள் வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் தான் வந்து பார்க்குறிய பாருங்க. வசியா கல்லி நல்லா வாய்க்கிலேயே பேசுறீங்களே.
ஏ ஏத்தா பேசுற ஏத்து வாயை கிழிச்சு தச்சு அடுப்புல வச்சிருவேன். என்கிட்ட எல்லாம் விளையாட்டு வச்சுக்காதே. போ போய் கீரை வெண்டைக்காய் ஏதாவது ஆக்குற வழியை பாரு. என் பிள்ளைக்கு நான் கொடுக்க மாட்டாமா? ரொம்ப அழகுதான், பாத்துக்கிட்டே வாப்பா. மூசா இந்த லட்சணத்தை இந்த குட்டியில வாய் அடிப்பா பாத்துக்கிட்டே. எட்டு ஏன் திருப்பா பேசிக்கிட்டு இருக்குது.
இங்க பாரு ஹலிமா, எங்க அம்மாவை ஏத்து பேசுற உரிமை உனக்கு இல்ல, பாத்துக்கோ. வாயை அடக்கிட்டு அமைதியா இரு.
ஆ அப்போ என்னையும் செய்ய சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது. உங்க அம்மாவுக்கு செய்யணும்னு ஒன்றும் சட்டம் கிடையாது எனக்கு, பார்த்துக்கோ. எப்போ ரசூலுல்லா தாய் தாய் தாயின்னு மூணு தடவை தாய்க்கு தான் சொல்லிக்கிறோம், தாய்க்கு தான் சேவை செய்ய சொல்லிக்கிறோம். உங்கள் அம்மா மாமிக்கு ஒன்றும் சேவை செய்யணும்னு நான் ரசூலுல்லா சொல்லலை, அல்லாவும் சொல்லலை. வந்துட்டோம், எல்லாம் செய்யலாம். மீனானத்தை வச்சு தின்னுட்டு போகிறதுக்கு என்ன, அது வேணும் இது வேணும். எங்களுக்கும் வேலையெல்லாம் இங்கே தானே, எங்கள் பேக்கிங் வேலை சும்மாவா இருக்கிறோம். ஆ எல்லாத்துக்கும் எல்லா நாளும் ஒன்று போல் இருந்துடாது, ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி திங்க வேண்டியதானே.
பத்தியாமா என்னால உங்க அம்மாவை இப்படி தாய் எடுப்பும் ஏன் அந்த மாத குட்டிலாம் பேசிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் கேட்க சின்ன சின்ன நேத்து முளைச்ச பொட்டு பொடிசுலாம் நம்மளை ஏத்து பேசி கேட்கணும்னு நமக்கு விதியில இருக்குது போல. மனசே வருத்தமாக்குது. யாரு சொன்னாலும் கேட்கறதா இல்ல. இவ்வளவு எல்லாம் தன்னடிச்ச மூப்பா தான் தலையெடுக்கிறாளும்.
பாத்தியா, எங்க அம்மாவை அழுவ காட்டுற அளவுக்கு நீ பேசிட்டு இருக்கிற. நீ சொல்ற திங்ஸ் எல்லாம் மட்டுமே நான் வாங்கிட்டு வரணுமோ? வாங்கிட்டு வர முடியாது உனக்கு எதுவும். போ போ.
வாங்கிட்டு வராட்டா போ. இதுக்கா இந்த அட்டூழியத்தெல்லாம் தாங்கிட்டு எனக்கு இருக்கேல.
சரி என்னப்பா இது இவ்வளோ ஃபைட் பண்ணிக்கிறாங்க? இவங்கெல்லாம் பெரியவங்கெல்லாம் அமைதியாக இருந்துட்டாலே கப்புள்ஸ்குள்ளே ஃபைட்டே வராது. நீ தான் அப்பா தாய்கா சேர்ந்து பேசுற, மாட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பிள்ளை. அடியா சரியா தான் வெட்டுறனா சில டேப்பு இப்படி கோணிக்கிட்டே போற மாதிரி இதுடியா. நீ என்ன பலாயிடியே, உலக தெரிய மாட்டேங்குது மாசி. அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் நேராக ஸ்கேலை வச்சு கோடு போட முடியல. எதை வெட்டினாலும் எதை எடுத்தாலும் அப்படியே தலை சாஞ்சிக்கிட்டு போகுதுடி. அப்படி உலக பாரண்டி மைபத்மா சரியா தான் விட்டுறனா? அட மனசி அழகாத்தான் ஒட்டிக்கிறியாம்மா. சும்மா போட்டுக்கிட்டு எவன் அதை போட்டு பார்க்க போறான்? எல்லாம் பிச்சு வீசி போட்டு உள்ளே இருக்கிற சாமானை எடுத்து எல்லாத்துக்கும் பரத்தி விட போறான். அதுக்கு போட்டு இந்த வரத்து வந்துக்கிட்டு ஒட்டுங்கம்மா எனத்தையோ ஒன்று. அம்மா நீட்டாக தாம்மா இருக்கணும், இல்லைன்னா நல்லாவே இருக்காது. யூனிஃபார்மாக வைக்கணும், எல்லாமே ஒன்று போல வைக்கணும். இப்போ எப்படின்னா வந்துட்டு சீப்பனியம் வெள்ளரியம்லாம் தனித்தனியாக பேக்கெட் போட்டு வச்சுக்கிறியோம்ல, அந்த பாக்ஸ்லாம் ஒன்று போல் இருக்கணும். சீப்பனியம் வெள்ளரியம் போனவோம் இதெல்லாம் ஒன்று போல் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சில்வர் தட்டில் வந்துட்டு சஹன் பிங்கானில் வைக்கிறோம் தானே, சஹன் பிங்கானில் சில்வர் சஹன்லலாம் வைக்கிறோம்ல. இப்போ வந்து இந்த வெங்காய பனியம் அப்புறம் அக்ரா புளிப்பு இதெல்லாம் ஊற்றி கொடுக்குறோம்ல. அதே மாதிரி வந்துட்டு அத்திப்பழ ஸ்வீட் வச்சுருக்குறோம் கொஞ்சமாக. இது எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் ஒன்று போல் டெக்கரேஷன் பண்ணணுங்களா. எப்படின்னா வந்துட்டு இதுக்கெல்லாம் ஒரே மாதிரி கவர், அதுக்கெல்லாம் ஒரே மாதிரி கவர், அதுக்கு மேலே ஒரே மாதிரி ஃப்ளவர், இதுக்கு மேலே ஒரே மாதிரி ஃப்ளவர், இங்கே ஒரே மாதிரி போ இப்படி வைக்கணும். அதே மாதிரி வந்துட்டு மாப்பிள்ளைக்கு வச்சுக்கிற வேட்டி சட்டை இதெல்லாம் ஒரே மாதிரி வைக்கணும், சரியா? அப்புறம் அவளுக்கு வச்சுக்கிற ஸ்ப்ரே அந்த மாதிரி அக்சசரிஸ் ஐட்டம்ஸுக்கெல்லாம் ஒரே மாதிரி, இப்படி தனித்தனியாக ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி வைக்கணும். அது என்ன பூ ஊக்கி உண்டு வேலை இல்லை, சும்மா ஒட்டி விடுமா தாய். ஏன் உட்காந்து ஒண்டையை போட்டு பார்த்து ரசிக்கிட்டீங்க போகிறான். எல்லாம் பிரித்து உள்ள உள்ள பண்டத்தையும் மிச்சரையும் தப்பனையும் அதையும் இதையும் என்னென்ன பண்ண வச்சுக்கிறோமோ எல்லாத்தையும் பிரித்து பங்கு விட்டுருவாளுவோம், திண்டு போட்டுருவாள் அவ்வளோத்தையும். உட்காந்து இதையா டெக்கரேஷனையாக பார்த்து இருக்கிறோம். மாப்பிள்ளைக்கு வைக்கிற வேட்டி சட்டை எல்லாத்தையும் கிழிச்சு எடுத்து மாப்பிள்ளையோட அரமாலையில வச்சிருவோம். எப்படி இங்கே தாடி வர போறான், இங்கே நாங்கள் கொடுக்கோம், அங்கே நீங்கள் எடுக்கொண்டு போங்கம்மா.
அதுக்கு ஒத்தரோசா எதையும் கொடுக்காம இங்கேயே வச்சுக்கிருவோங்கிறீங்களா?
வச்சுக்கிட்டு அழகாத்தான் நிற்கும். எவன் விடுறா, சும்மா பார்வைக்கு கொடுத்துக்குருவோம். அதுக்கப்புறம் இங்க தானே சுத்தி வரப்போகுது. அடே மாப்பிள்ளைக்கு பெருசா ஏதாவது ஒரு கிஃப்ட் சாமான் மாதிரி ஏதாவது வைப்பால, என்ன மாதிரி வச்சுக்கிட்டீங்களா? வாட்சி இல்லைன்னா ஃபோனு இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது வைப்பால மாப்பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் ஐட்டம் மாதிரி ஒன்று வைப்பால, அந்த மாதிரி வச்சில எதுவும்? என் காக்காலாம் வெளிநாட்டுலேருந்து அழகான மொபைல் ஒன்று வாங்கிட்டு வந்தா. அந்த மொபைலை தான் அந்த பையனுக்கு வச்சு விட போகிறான். நல்லா அழகாய்க்காது நீட்டாக பேக் பண்ணி கொண்டு போங்கம்மா, போகிற வழியில எவனும் சுட்டுட்டு போயிட போறா.
அடியா அந்த கோட் சட்டையை இப்படி ஹேங்கரில் தொங்க விட்டு வச்சுக்கிறோமே, உன் மாப்பிள்ளை கொண்டு வந்து இப்படி ஹேங்கரோட இறக்கிட்டு போயிட்டான். இது எப்படி பேக் பண்ணோம்? நம்ம வச்சு ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சு அதை இதே மடக்கி பேக் பண்ணாலும் அயன் பண்ணதெல்லாம் நசுங்கி மசுங்கி போயிருமே. எப்படி பண்ணலாண்டி?
அடியா அதை கோ கோட்டை சூட்டோட சேர்த்து ஷூவும் வந்துருந்துச்சே, ஷூ செருப்புன்னு அவட அதெல்லாம் ஒன்றா தூக்கி பேக் பண்ணி போடுறாதீங்கடி. அதை ஒரு அட்டைப்பட்டியில வச்சு சும்மா மேலே டெக்கரேஷனுக்கு எனத்தையாவது ஒட்டிக்கிட்டு வைங்க போதும். ஆமாம், நானும் அதைத்தான் யோசிக்கிறேன். கோட்டை இப்படி ஹேங்கர்லேயே வச்சு அப்படி ஏதாவது டெக்கரேட் பண்ணி கொடுத்துருவோமா? அதுவும் மடங்காமல் இருக்கும். மேலேயே பூ ஏதாவது ஒட்டி அப்படி ஏதாவது டெக்கரேஷன் பண்ணி அப்படி ஹேங்கரோட வச்சிருவோமா? இது வரைக்கும் யாருமே இப்படி வச்சுக்க மாட்டோம். ரொம்ப ஸ்பெஷலாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஏன் அந்த கோட்டை எப்படி வந்துச்சு? அடியா அந்த எடுத்துதானே மாப்பிள்ள தான், இல்லைன்னா பொண்ணு வீட்டுல முன்னாடி காலத்த மாதிரி துட்டு தாங்கன்னு வாங்கி தச்சுக்கிட்டானா, இல்லை நீ தான் எடுத்து கொடுத்தியலா? சும்மா பாங்க பேமனசு, அதெல்லாம் அந்த காலம். இப்போ எல்லாம் ரெடிமேடா அவளே கோட்டை அவ துட்டுலேயே எடுத்து தந்துடுறோம். நம்ம அதை உடுப்புன்ற பேரில் டெக்கரேஷன் பண்ணி கூட நம்ம வச்சு கொடுக்குற பண்டத்தெல்லாம் வச்சு கொடுத்தோன்னா அழகா அவ சொந்தங்களுக்கு பங்கு விடுவோம். அதானே? மா சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது, கேக் ஆர்டர் என்னாச்சுன்னு கேட்கலையே. அவட்ட கேக் ஆர்டர் கொடுத்திருந்தமே செய்யறதுக்கு. அடே அதான் அந்த டைம்ல தந்தா காணாத, இப்பவுமே தந்து வச்சு என்ன செய்யா? அதான் வீட்டுல ஃப்ரிட்ஜில் கிடக்கட்டும், வானை போட்டு வேணா கேளு. கிளம்புறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி வாங்கிட்டு வந்து வச்சா போதுமே. மேலே என்னத்தை அவளையே ஒட்டி தந்துருவாளே. எப்படி அவளாம் ஒட்டி தர மாட்டோம், நம்ம தான் அதை டிசைன் பண்ணிக்கிறணும். நான் வேணா அவட்ட கேட்டுட்டு கொண்டு வர சொல்றேன் அப்புறமா. லாத்தா இந்த தேங்காய் பால் முறுக்கு ரொம்ப ருசியாக்குதுங்க. அடி மஜ்னூன் மட்டை, தேங்காய் பால் முறுக்கு என்ன அளவுக்கு திண்டாடியே. அடி ரம்லாட மாமி வீட்டுக்கு பேக் பண்ணி வைக்கிறதுக்குலாம் வச்சிருந்தோம், அதையும் போய் உடைச்சா. லாத்தா நீங்க கவலைப்படாதீங்க, நோனி ஜோர பேக் பண்ணி தந்துடுறேன், கவலையே படாதீங்க. ஓ ஆதி பொண்ணு பேக் பண்ணிட்டாலும் ஐயோ ரெண்டு கிலோ பேக் பண்ணானா கா கிலோ தான் அதுல மிஞ்சும், எல்லாம் வயிற்றுக்குள்ள போய் காணுக்குள்ள போயிரும். ஆடி போடி மஜ்னூன் மாட்டேன். வெளியே சேர சாதிமா மழை பெஞ்சு எட இடமா போஸ்ட் வைக்கிறேன், அது வைக்கிறேன், இது வைக்கிறேன், தோண்டி தோண்டி மா போ போட்டுக்கிட்டே இருக்கிறானு. ரோடு போட முன்னாடி போடக்கூடாது, எட இடமா அதை நடுறேன் இதை நடுறேன்ட்டு அது தோன்றேன் இது தோன்றேன். அங்கேயே சேர சாதிமா கடன் செடி அதை மிதிச்சுக்கிட்டா உடுக்குள்ள வந்தா காலை கழுவிட்டு வர மாட்டியாடி. பேக்கிங் சாமான் அது இதெல்லாம் அந்த மதியம் மட்டும் ரம்லா வேற வர வழி ஃபுல்லா போட்டு வச்சிருந்தாவடி.
காலெல்லாம் நல்லா கழுவிட்டு தான் லத்தா வந்தேன். என்னங்க இப்படி கேட்டுட்டியோ? வாங்க வாங்க, நம்ம பேக் பண்ணுவோம். எல்லாம் சரியா வச்சுக்கிறீங்களான்னு பாப்போம். ஆ, சீப்பனியா வெள்ளரியா இதெல்லாம் இப்படி பேக் பண்ணி வச்சுட்டீங்களா? ரெண்டு ஒண்ணுமா? வேற என்னது? ஆ, அக்கறை புளிப்பு, அதே போல் ஸ்வீட்டு போனோம் வச்சுக்கிறீங்களா? பரவாயில்லைங்க, புசுக்குன்னு போயிடும். சரி, நமக்கெல்லாம் வந்துட்டு சரப்பா ரெண்டு சைட்ல இருந்தும். வேற என்ன அல்வா டப்பா வச்சுக்கிறீங்களா? அழகாத்தான் இருக்குது. மாப்பிள்ளை பையனுக்கு வேற என்னது? வேட்டி சட்டை, இன்னும் என்னது மொபைல் மாதிரி இருக்குது, மொபைல் வச்சுக்கிறீங்களா? இதை மாமி எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுக்கணுமே. ம், என்னமெல்லாம் இருக்குதோ? ஆடி பியாம சுத்தி எல்லாம் அழகாத்தான் இருக்கும். இனிப்பு, உரப்பு, மாப்பிள்ளை பையனுக்கு வேட்டி சட்டை, கோட்டு சூட்டு எல்லாம் இருக்குது. வேற என்ன கொடுக்குறியோ மாப்பிள்ளை பையனுக்கு? ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி இருக்குது. ஆ, எல்லாம் மா மாமா கொண்டு வந்ததா வெளிநாட்டு உள்ளதா? அழகாத்தான் இருக்குது. ம், மனசில் மாதிரியே வச்சுக்கடி ஜெயித்தோனே. அங்கே போய் எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லணும். லோத்த எல்லாம் வச்சிலே முக்கியமான ஐட்டம் இந்த இந்த மொத்த சீரோட ஹீரோ ஐட்டமா வைக்க மறந்துட்டீலே.
என்ன ஹீரோ ஹீரோன்னு சொல்லி தொலை.
அப்படியே என்ன ஹரீரா பால் காய்ச்சி வைக்கலையா? நல்ல பாதம் பிஸ்தா அண்டி கொட்டையில எல்லாம் ஊற போட்டு நல்லா அரைச்சி விட்டு பாலில் நல்லா திக்க வத்த காய்ச்சி சீனி போட்டு இந்த பாதம் பிஸ்தா அது அரைச்சதை அப்படி போட்டு நல்ல ஒரு காய்ச்சி காய்ச்சி எடுத்து அதை குடத்துல ஊற்றி குடத்துக்கு பூ சுத்தி எல்லாம் அழகு பண்ணி வைக்க மாட்டாமா? அடி இன்ஷா அல்லாஹ், அடியா இப்போ வேலையை முடிச்சிட்டு போய் அதை காய்ச்சணும். காய்ச்சிட்டு அசருக்கு எல்லாரும் வருவோம், பார்த்துட்டு சீரெல்லாம் பார்த்த பிறகு கொண்டுக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போவோம் சேரப்பா. லோத்தோ அப்ப பாதம் பிஸ்தா வெட்டுற வேலையில இருக்குமே, தோல் எடுக்கிற வேலையை பாதத்துக்குண்டு அது நான் பார்க்கவா? ஓ, பாதத்துக்கு தோல் எடுக்கிற வேலையை ஊட்ட தர வேண்டியதான். பாதம் பாதியா போயிரும் வீட்டை கொடுத்தா பார்த்துக்கோ.
அது ஏற்கனவே அரைச்சி வச்சாச்சு. பாதி உத்தரவு சர வயிற்றுக்கும் பாதி பால் சட்டிக்கும் பீட்டு.
நெட்டச்சு குரங்கு எங்க என்ன பார்த்தான்னு தெரியல. நம்ம திண்டதெல்லாம் கரெக்டா கவனிச்சு பாலாப்போ பா நல்ல நேரம் நம்மளை மாட்டி கொடுத்துருவா. ஹலிமா மச்சி ஃபீல் பண்ணாதீங்க.
ஆமாம் வைதா மாமி வாயில் வந்த மாதிரி பேசுகிறோம். உன் மாவளை ஃபஸ்ட்டு திருத்த மாட்டாளா? முதல்ல எல்லா பாடமும் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல தான் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளையே திருத்த காணையில், இதில் ஊரில் இருக்கிற எங்களையெல்லாம் வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் திட்டிக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரிலாம் வாய் பேசுகிறாலோ தெரில.
ஆமா, அதுவும் கரெக்டு தான்.
இவ்வளோ யார் தான் வந்து திருத்துவோவோ தெரில எனக்கு.
உமேரா,
ஆ மச்சான் சொல்லுங்க.
இந்தா உமேரா, மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது உனக்கு மட்டும் தான், நீ கேட்டாங்கிறதுக்காக தான். உனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இல்லை என் ஆத்தாக்கும் தான் வாங்கிக்கிறேன், வேற யாருக்கும் வாங்கல.
ஏன் மச்சான் மற்ற யாருக்கும் வாங்கலையா?
இல்லை, பார்த்துக்கோ.
ஆ ஓகே மச்சான், thanks.
ஆ பரவாயில்ல, நம்ம மாவா உஷாரா விட்டா. காக்கா காக்கான்னு கூட்டிட்டு இருந்துச்சு மஜ்னு, இப்போ மச்சான் மச்சாங்குது. சரி சரி, ஏதோ நடந்தா சதான் கதை. இந்த குட்டி எனக்கு கழுவிட்டு கிடக்குதோ தெரில.
ஹலிமலத்தா இந்தாங்க பூ, மல்லிகைப்பூ இருக்குது.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் எல்லாருக்கும் தானே வாங்கிட்டு வந்தோம், நீங்களே யூஸ் பண்ணுங்க.
பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தா தான் வீடியோ சீக்கிரமா அடுத்தடுத்த வீடியோஸ் வரும், உங்க எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தா நல்லா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. புதுசாக பார்க்குற ஆளுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வேகமாக வரும் இன்ஷா அல்லாஹ்.
ஆ கையெல்லாம் உழையுதுமா மாடி, வேலை செஞ்சு வேலை செஞ்சு.
உத்தரசா நீங்க கிண்டவே இல்லை, அதுக்குள்ள கை வலிக்குதா? ம் பாருங்க பாருங்க ஹபிக்குட்டியே, அவட ச அவட சைஸுக்கு எட்ட மாட்டேங்குது கரண்டின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவட அளவுக்கே ஒரு ஸ்டூலை போட்டு ஏறிண்டு காய்ச்சிட்டு இருக்கிற பாலை.
அடி நட்டுச்சியா, நீ என்ன திட்டுறியா போல்றியான்னு தெரியலையே. கழுவி ஊத்துற மாதிரி இருக்குது, நல்லா போல்ற மாதிரி இருக்குது. என்னடி செய்ற?
உங்க மூஞ்சுக்கு முன்னாடி புகழக்கூடாது பத்தில, அதான் உங்க முதுகுக்கு பின்னாடி நின்று புகழ்றேன் அபியாத்மாலத்தா.
போதும் போதும் புகழ்ந்தது. இதுல எந்த குடம் சரியா இருக்கும் அளவுன்னு தெரியலையே. ரெண்டு குடத்தையும் கழுவி வச்சுக்கின பாப்போம் எவ்வளோ வருதுன்னு. அம்மா ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணவா? அடி நல்ல காலத்துல அடுப்பங்கரை கூட்ட ஒரு வேலையை செய்ய வர மாட்டா, தொட்டு தொளிக்க மாட்டா. ஆ நாளைக்கு பூச்சை வருது, மேந்தி ஃபங்க்ஷன் இருக்குது, இப்ப வந்துகிட்டு அடுப்பங்கரையில இருந்துகிட்டு அடுப்புல வேந்து வேக்காடா போய் இன்னும் கருத்து காமட்டையா போறதுக்காடி பேமட்ட போடி. ஆ வந்து ஹெல்ப் வேணுமான்னு கேட்டாலும் திட்டுறா, வே வேலை செய்யாம கிடந்த வேலையே செய்ய மாட்டேங்கிறான்னு திட்டுறா. என்னதான் பண்ணோம்? அடி அவ்வளோ வா, மாமிக்கு ஃபேஷியல் பண்ணி விட்றி. அடியா நீனும் ஃபேஷியல் பண்ணிக்க, மாமிக்கு ஃபேஷியல் பண்ணி விடு. அப்பதான் பொண்ணுட மாமியா இதுன்னு கேட்காம பொண்ணுட லாத்தாவா இதுன்னு கேட்போம். அப்பதான் நானும் அழகா பளிச்சுன்னு தெரிவேன். என்ன நீ என்ன ஃபேஷியல் பண்ண போடாடி, அதை எனக்கு கொஞ்சம் பண்ணி விட்றி. அதுதான் மாமி எனக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. கோல்டு ஃபேஷியல் கிட் வச்சுக்கிறேன், அது பண்ணவா, இல்லைன்னா ஃபேஸ் மாஸ்க் வச்சுக்கிறேன், அதை யூஸ் பண்ணவா? ஃபேஸ் மாஸ்க்ல சீரம் எல்லாமே கலந்துருக்கும், அதை போட்டு பார்க்கவா பேசாம?
அடியா கோல்டு ஃபேஷியல் கிட்ட கல்யாணத்துக்கு முந்தின நாள் போடுடி. இது நாளைக்கு தானே ஃபங்க்ஷனு உனக்கு, நாளைக்கு தானே மேந்தி ஃபங்க்ஷனு. ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி ஆகும் இல்லை, அதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஃபேஷியல் மாஸ்க்கை போட்டுக்கோ. போட்டுட்டு அப்படியே நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. அதில் இருக்கிற சீரம்லாம் முகத்தில் நல்லா அப்சர்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் மாஸ்க்கை வந்து காஞ்ச உடனே கீழே தூக்கி போட்டு சீரத்தை நல்லா முகத்தில் லேசாக மசாஜ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி விடு. அப்போ ஜோர பல பலன்னு ஆயிடுவா.
அடி முப்பது நிமிஷம் முன்னாடி தான் பண்ணணுமா? அடி அது என்ன ஃபேஸ் மாஸ்க்டி? அடி நல்லா இப்போ எனக்கு இந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுறதுலாம் ஏழாது. அது ஃபேஸ் மாஸ்க்கை வாங்கி போட்டோமா, டக்குன்னு முகத்தில் மசாஜ் பண்ணி விட்டோமா, பல பல நாவனமாக நிற்கணும். அந்த ஃபேஸ் மாஸ்க் எவ்வளோ அடி, அதை கொஞ்சம் எனக்கு எடுத்து வையேன். அது ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ், எழுபத்தஞ்சு ரூபா தான் ஹபியத் மாலாத்தா. அடியா அம்மாக்கு மவளுக்கு லாத்தாக்கு தங்கச்சிக்கு மாமிக்கு அவளுக்கு இவளுக்கு ஆடுக்கு மாடுக்கு கோழிக்கு கொக்குக்குன்னு எல்லாத்துக்கும் நான் அபியத் மாலாத்தா தானே. பாப்பா உனக்கு தோழி மாடினா பேமட்டே. ஓகே தோழிமா, இப்போ நான் எனக்கு சீரம் போட்ட ஃபேஸ் மாஸ்க் தான் போய் பண்ண போட போறேன். வேற யார் யாருக்கு போடணுமோ சொல்லுங்க, எத்தனை வேணுமோ சொல்லுங்க, எடுத்து வச்சிடுறேன் நான். இல்லைன்னா நானே போட்டு போட்டு காலி பண்ணிடுவேன் பார்த்துங்க. ஆடி எனக்கு ஒரு மூணு எடுத்து வை. அவன் கல்யாண ஃபங்க்ஷன் அன்னைக்கு போடணும், நாளைக்கு மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு போடணும். இப்போ அடுப்புல கடந்து விடாம காய்ச்சிட்டு கிடக்குறேன், கறி போய் இது மூஞ்சி மூஞ்சி கொஞ்சம் ஃபேஸ் மாஸ்க்கை போட்டு அஞ்சு நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஜம்முன்னு நான் கிளம்பி போக சரியாயிக்கும்.
கூரட்ட மனசு போதும், பேச்சு பேச்சா இருக்கட்டும். நீங்க அங்க கை விடாம கிண்டுங்க. நல்ல பாலை வத்த காய்ச்சி அதுல பாதாம் பிஸ்தா அண்டிக்கொட்டை அது இது எல்லாம் அரைச்சி விட்டுக்குது. அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சா மொத்தமா புடிச்ச வாடை அடிச்சிரும் பால்ல. பாருங்க, கல்யாணம் இதுக்காக காய்ச்சிற பால் வேற, சீருக்கு மாப்பிள்ளை போட்டு கொண்டு போறப்ப உடுப்பு கொண்டு போறப்ப உள்ளது. அதனால பிடிக்காம இருக்கணும். பிடிச்சா ஒரு வாடை ஒரு வாயை யாரும் குடிக்க முடியாது, ஒரே பிடிச்ச வாடையா அடிக்கும். அதனால கை விடாம கொஞ்சம் கிண்டி விடுங்க. மாதிரி கிண்டிட்டு தாம்மா ஈக்கிறேன். இந்த பாரு, அடி நெட்டச்சி, நீ கொஞ்ச நேரம் வந்து கிண்டிடி, எனக்கு மாதிரியா வருது. அடி வா, நம்ம கொஞ்சம் போய் ஃபேஸ் மாஸ்க்கை போட்டு விடுவோம் முகத்துல.
ஆ சரி தாங்க அபேத்மாலா தான் நான் கிண்டுறேன். ஒருத்தரசம் வாங்கலங்க கொஞ்சம்.
ஆ போமா போ, நான் கொஞ்சம் பல பல பலன்னு ஆகும் வேணாமாடி. அடி வாடி கமலா, நம்ம போவோம். ஃபேஷியல் மாஸ்க்கா ஃபேசிட்ட என்னத்தையும் ஒன்று எடுத்தா முகத்துல போட்டுட்டு கொஞ்சம் படுப்போம் நல்லாண்டு. ஓகே, பார்த்துட்டு இருக்கிற எல்லா மக்களும் உங்களுக்கும் தான் சொல்கிறேன். ஆர்கானிக்ல ஹேர் ஆயில் ஆகிக்கட்டும், ஃபேஸ் மாஸ்க் ஆகிக்கட்டும், ஷீட் மாஸ்க் ஆகிக்கட்டும், ஃபேஷியல் கிட்டாக இருக்கட்டும், இல்லை சோப்பாக இருக்கட்டும், ஷாம்பாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், வேறு என்னென்ன தேவையோ உங்களுக்கு ஐட்டம்ஸ் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் நாங்கள் வச்சிருக்கிறோம். ஸோ எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துக்கிறோம், கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி விட்டுருங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோ டாங்கடு வந்துடும்.